Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to Loan App Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். என்னுடைய சப்ஸ்கிரைபர் கிட்ட நான் தொடர்ந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏழு நாள் அப்ளிகேஷன்ல போய் நீங்க லோன் எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு சொல்லி ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன்லேயே லோன் எடுத்தாலே நீங்க தயவு செஞ்சு வந்துட்டு அதை வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்றத நான் ஒவ்வொரு வீடியோலையுமே நான் சொல்லுவேன். அப்ளிகேஷன் ரிவ்யூ போடும் பொழுது அதுலயே இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ப்ரோ அர்ஜென்ட் சுச்சுவேஷனுக்காக இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் ஏபிகே வெர்ஷன் வெப்சைட்ல போய் நான் டவுன்லோட் பண்ணி இதுல லோன் எடுத்தேன். அது மூணு ஆப்ல வந்துட்டு லோன் லைவ்ல இருக்கு. இப்போ தேர்ட் பர்சன் பாகிஸ்தான் நம்பர்ல இருந்து எனக்கு சென்ட் பண்றாங்க வாட்ஸ்அப்ல. So message loan amount payment பண்ணு அப்படின்னு சொல்லி my photo and I D proof loan app name டிஃப்ரெண்டா இருக்கு, இது எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. பிரதர் நீங்க ஓகே, இதை நீங்க ஒத்துக்கிறீங்க, நல்ல விஷயம்தான். பட்டு இது ரொம்ப தவறான ஒரு விஷயம் பிரதர். ஏன்னா இது நமக்கு வந்துட்டு இவன் நீங்க இவனை சமாளிக்கிறது ஓகே தான், இதை ஈஸியா சமாளிச்சிடலாம், ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனா இங்க மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அப்ளிகேஷன்காரங்க இவங்க லீகல் கிடையாது. இவங்க மேல வந்து தப்பான புகார்கள் ஏதாவது இருந்துச்சு, இவங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் அனுப்புறாங்க, அந்த பேங்க் அக்கௌண்ட்ல வேற ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்ற பட்சத்துல நமக்கு லீகலா பிரச்சனை அப்படின்றது வரும். உடனே நீங்க வந்துட்டு இதை நீங்க கம்ப்ளைண்ட் அப்படின்றத கொடுக்கலாம். ஒன் நைன் த்ரீ ஜீரோவுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லை சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு லோன் அர்ஜென்ட்ன்றதுனால எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். தயவு செய்து இந்த தவறை பண்ணாதீங்க. இது எப்பவுமே சொல்றது தான், எப்பவுமே சொல்றது அந்த ஆப்பை உடனடியாக அன்இன்ஸ்டால் பண்ணி, வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணி, சோசியல் மீடியாவில் இருக்க ப்ரொஃபைல் பிக்சர் லாக் பண்ணிடுங்க. அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். நீங்க எதை வேணா மாத்தி கொடுக்கலாம், மொபைல் நம்பரை மாத்தி கொடுக்கலாம், ஏன் புதுசாக ஒரு மொபைல் நம்பரை வாங்கிட்டு வந்து கூட நீங்க லோன் அப்படின்றத எடுக்கலாம். ஆனா ஐடி ப்ரூஃப் போட்டோலாம் யாருது கொடுக்க போறீங்க, பேங்க் அக்கௌண்ட்லாம் யாருது கொடுக்க போறீங்க? சரி ஓகே, எனிவே முடிஞ்சிருச்சு, இது ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வேற யாரும் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில வர்றதுக்கும் நம்ம நார்மல் அப்ளிகேஷன் வெளியில வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ இதை உடனே ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பையும் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணாதீங்க. சோஷியல் மீடியால இருக்க ப்ரொஃபைல் பிக்சரை லாக் பண்ணிடுங்க. உடனடியாக சைபர் செக்யூரிட்டியில் ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கோ அல்லது நீங்க வந்துட்டு சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலையோ நீங்க கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்து கொடுக்கலாம், கொடுத்துருங்க. ஏன்னா அது வந்துட்டு நமக்கு ஒரு சேஃபர் ஜோன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது பயப்பட தேவையில்ல பிரதர், ஒரி பண்ணாதீங்க. ஏதோ ஒரு அர்ஜென்ட் அவசரம் ஆத்திர அவசரத்துக்கு போய் மாட்டிக்கிட்டீங்க. இதுக்கு மேலேயும் ஒரு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, எப்பா தலை போற காரியம்பா அப்படின்னு இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல லோன் எடுத்ததுக்கு அப்புறம் அது இதை விட பெருசா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது நம்ம இப்ப இருக்கிற சூழ்நிலையை மட்டும் பார்க்க கூடாதுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ரெஜிஸ்டர்டு அப்ளிகேஷனாக இருந்தாலும் அதுலயும் ஒரு சில அப்ளிகேஷன் மக்களை ரொம்ப வந்துட்டு ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குற அப்ளிகேஷன்லாம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி அப்ளிகேஷன்லேயே நான் சொல்லக்குள்ள இதெல்லாம் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது. இப்படி இருக்கிறது எப்படி இருப்பாங்க? எனிவே ஸோ நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுங்க. ஏதாவது இஷ்யூ வச்சுன்னா கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. இதுதான் நடக்கும். இந்த மாதிரி காலு மெசேஜ் இதுதான் வரும். எந்த நம்பருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்காதீங்க. அந்த நம்பரை மட்டும் நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்த நம்பரை மட்டும் கொஞ்சம் நாளைக்கு ஆஃப் பண்ணி வைங்க. அன்வான்டாக மாட்டுறது அப்படின்றது இதுதான் நினைக்கிறேன். சரி, ஓகே கைஸ், வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இதை சம்மந்தப்பட்டு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு நான் டெக்ஸ்ட் மட்டும் தான் பண்ணுவேன். வேற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கு நான் வீடியோ அப்படின்றது பண்ணுவேன். அந்த கேள்வி மற்ற எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை சுருக்கமாக சொல்ல முடியாதுன்னா நான் கண்டிப்பாக வீடியோ பண்ணுவேன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.